குரு வணக்கம் நேயர்களே, எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை உடைக்கும் ஒரு தொடர் பதிவாக இன்று நாம் இரண்டாம் எண்ணிற்கான பொது குணாதிசயங்கள் மற்றும் பண்புகளை காணவிருக்கிறோம். இரண்டு சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற எண். இந்த ரெண்டாம் எண்ணில் பிறக்கிறவங்க எல்லாருமே பொறுமை அவங்கக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்றவங்களை விட. மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுல அலாதி பிரியம் கொண்டவங்களா இருப்பாங்க. விலங்குகள் வளர்க்கிறது, பயிர்கள், செடி கொடிகள் பிளான்ட் பண்ணுறது, மீன் தொட்டி வச்சிருக்கிறது, இது போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிக அக்கறையும் ஆர்வமும் இருக்கும். சிலருக்கு உள்ளங்கை நிறைய வேர்க்கும். இவங்க ஒரே மாதிரி எண்ண ஓட்டங்கள் கொண்டவங்களா இருக்க மாட்டாங்க. பல நேரம் இவர்களுடைய எண்ணம் அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். தனியார் துறைகளில், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல, வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிறது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக செட் ஆகும் வாழ்க்கையில். அதே போல் இவர்களுக்கு சந்திரன் காரகத்துவம் இருக்கக்கூடிய எந்த பொருட்களை தொட்டாலும் அதில் இவங்க நல்லா முன்னேறுவாங்க. அப்போது உதாரணத்துக்கு மருத்துவம், செவிலியர் துறை, விவசாயம், உணவுத்துறை, ஹோட்டல், பால், நீர்வளத்துறை, தண்ணி கேன் போடுறது, வாட்டர் பாட்டில் வேலை இது பண்ணுறது, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், விவசாயம், இந்த மாதிரி இது சார்ந்த சந்திரன் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் பண்ணலாம். துணிகள், பஞ்சு, பருத்தி, பின்னலாடை, இது கூட சந்திரன் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சொல்லலாம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். ஆனால் இது ஒரு குறும்பதிவுன்றனால இதில் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா, இது உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா, தயவு இனி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள். இதை பற்றின ஒரு பதினைந்து நிமிட பதிவை நான் முழுமையாக போடுறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.